வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய ஃபிபோ மேட்ரஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்டை பற்றி தான் நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து காமிச்சிட்ருக்குறோம். இந்த மேட்ரஸ் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிளாட்ஃபார்மில் இருக்குது, கடைகளில் இருக்குது, ஷோரூமில் இருக்குது, பெரிய பெரிய ஷாப்புகளில், மாலில் எல்லா பக்கம் இருக்குது. பட்டு கம்பேரிஷனு அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது நம்மளுடைய மேட்ரஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூடு வந்து உங்களுக்கு வந்து பிரேக் பண்ணி கொடுத்துரும். பேக் பெயின் வந்து வராது. இது வந்து ஃப்ளேம் ரிட்டார்டன்ட் அப்படிங்கிற ஒரு தீமில் வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மோர் பிரீத்தபிள் மேட்ரஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபிபோ மேட்ரஸில் தான் இருக்குது. பேக் பெயின் வந்து கண்டிப்பாக வராது. நீங்கள் நம்மளை பாதுகாக்கிறதுக்காக ஃப்ளேம் ரிட்டார்டன்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விரைவாக தீப்பிடிக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் இல்லை. அதனால் வந்து ப்ரீத்தபிள் வந்து நமக்கு வந்து அதிகம், ஏர் சர்க்குலேஷன் வந்து அதிகம். இந்த மேட்ரஸ் வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல டீப்பான தூக்கங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு டேஜின்கிற ஒரு கம்பெனியோடு நாங்கள் வந்து டைஅப் பண்ணி ரா மெட்டீரியல்ஸ் எடுத்து நாங்களே வந்து ஓன் மேனுஃபேக்சர் பண்ணி இந்த விவோ கம்ஃபர்ட் ஸ்லீப் வந்து நாங்கள் கொண்டு வந்துட்டுருக்குறோம். எங்களோடதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பல விதத்தில் பலவிதமான வெரைட்டிஸில் வந்து எங்களுக்கு வந்து ப்ராடக்ட்டே வந்து இருக்குது. Optima, Optima plus, body care, body care P T, Platina, Platina P T போன்ற வகையான ஐட்டங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து இருக்குது. இந்த பச்சை கலரில் வந்து இருக்கக்கூடிய இந்த பாயாட்டம் இருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரூஃபுக்கு கீழே நம்ம வந்து சூடு வராமல் பிரேக் பண்ணுறதுக்கான இந்த ஒரு வெரைட்டியை வந்து நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த விளையாட்டு பொருளாக இருக்கக்கூடிய இந்த பேக் ரெஸ்டானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட்டிலில் வந்து தலை வைத்து நம்ம வந்து டிவி பார்க்குறோம், உட்காந்து கொஞ்சம் அப்படி ஒரு ஆஃப் இதில் வந்து நம்ம படுத்து தூங்கும்போது நம்ம க கழுத்துக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய பேக் ரெஸ்ட் இது வந்து எல்லா இடத்துலையும் வந்து இது வந்து கிடைக்கிறதில்ல. நம்ம வந்து இது ஒரே காம்பேக்டாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி பல வகையான ஐட்டங்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய acoustic wall panelling, arch panelling, fabric panelling இது எல்லாமே வந்து நாங்கள் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு த வாடிக்கையாளர்களுக்கு வந்து தேவையான அனைத்து விதத்துலேயும் வந்து பயன்பாடு உள்ள வகையில் இக்கோ ஃப்ரெண்ட்லியில் நாங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். இதை வந்து நாங்கள் மக்களுக்கு வந்து இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கொண்டு போயிட்டுருக்குறோம். நாங்கள் ஸ்டாக் பாயிண்ட் கொடுக்கறதுக்கான அனைத்து விதமான வேலைகளையும் வந்து இதில் செய்து கொண்டு வந்துட்டுருக்குறோம். வாடிக்கையாளர்கள் இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எங்களுடைய முகவரியை வந்து அணுக வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். எங்களுடைய முகவரியானது கோவை மாவட்டத்தில் குனியமுத்தூர் பகுதியில் பிகே புதூருங்கிற ஒரு பஸ் ஸ்டாப்லேயே எங்களுடைய கம்பெனியானது இருக்குது. எங்களுடைய கம்பெனியோட நேம் பிரைம் பிளஸ் வென்சர்ஸ். அனைவரும் அணுகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.